உதயசூரியன் சின்னத்தில் பொதுமக்களிடம் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட தேனி வேட்பாளர் தங்கதமிழ்ச்செல்வன். மதுரை மாவட்டம் சேடபட்டி, பெருங்காமநல்லூர் ஆகிய பகுதிகளில் தேனி திமுக வேட்பாளர் தங்கதமிழ்ச்செல்வன் உதயசூரியன் சின்னத்தில் பொதுமக்களிடம் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். வாக்கு சேகரிக்க செல்லும் இடமெல்லாம் மலர் தூவி வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வனை பொதுமக்கள் உற்சாகத்துடன் வரவேற்றனர். இதில் திமுக நிர்வாகிகள் பலர் பங்கேற்றனர்.
கேமரா கொஞ்சம் பின்னாடி வந்து.
முன்னேற்ற கழகத்தின் எதிர்கால நம்பிக்கை நட்சத்திரம் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய ஆதரவு பெற்ற வெற்றி வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வனை ஆதரவு கேட்டீங்கன்னா திமுக தான். லட்சியனுடைய கட்சி என்னன்னு கேட்டீங்கன்னா திமுக கட்சி தான். அவர் திமுக இருந்தவர். ஆக அவருடைய ஊர்ல கேட்டு வந்திருக்கோம். அது மட்டும் இல்ல, என் தந்தைக்கு பேரும் புகழும் சேர்த்த ஊர் சேடப்பட்டி. இன்றைக்கும் அடையாளம் சேடப்பட்டியார் என்று சொன்னா இந்த ஊர் தான். முத்தைய மகனாக வந்து உதயசூரியன் சின்னத்திற்கு ஆதரவு கேட்டு உங்களை நாடி வந்திருக்கின்றோம். நிச்சயமாக உதயசூரியன் சின்னத்திற்கு ஆதரவு அளிக்கும் நம்பிக்கையோடு வந்திருக்கின்றோம். காரணம், தமிழ்நாட்டில் ஒரு ஒப்பற்ற ஆட்சி, உங்களுக்கான ஆட்சி, தமிழ்நாடு முதல்வர். வெற்றியின் சின்னம் உங்கள் சின்னம். ரொம்ப நன்றி, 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 நன்றி. பிரதமராக ஏன் ராகுல் காந்தியை கூட இருக்கலாம். நிச்சயமாக யார் கை காட்டுறாரோ தலைவர் தளபதியார் அவங்க பிரதமராக வரப்போறாங்க. அந்த அமைச்சரவையில நம்ம தங்க தமிழ்ச்செல்வனுக்கு உதய சந்திரத்தை ஓட்டு போட போறேன்னு சொல்லிக்கொண்டு உங்களிடம் நம்முடைய வெற்றி பெற்ற வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் உதயசூரியன் சின்னத்திற்கு ஆதரவு. உதயசூரியன் வாக்களிப்பவர் உதயசூரியன், நம்மவர், நம்ம வேட்பாளர், படித்தவர், பண்பாளர், உங்களுக்காக உழைக்கக்கூடிய நல்ல வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வன்.
பிஜேபி ஆட்சி வந்துடக்கூடாது, ஏழைகளுக்கு உண்டான அரசு பிஜேபி அரசு இல்லை, பணக்காரனுக்கு சாதகமான அரசு பிஜேபி அரசாங்கம், விலைவாசி ஏறி போச்சு அப்படின்னு சொல்லி தெரு தெருவா நடந்து இன்னைக்கு மத்தியில நம்ம இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்ச உடனே குடும்ப தலைவிக்கு 1 லட்சம் இனாம்.
கிஷோர்.
பலமா இப்பதான் கைதட்டணும். 1 லட்சம்மா சாதாரண தொகை இல்லை. என்னம்மா பிரசிடென்ட்டு, 1 லட்சம்ன்றது சாதாரண தொகை இல்லை. என்ன சொல்ற, 5 வருஷத்துக்கு நான் தாரேன். நானே வந்து வீட்டில் வருஷத்துக்கு ஒரு தடவை கொடுத்துட்டு போறேன் நான். ஆனா ஓட்டை மட்டும் ஒரு ஓட்டு மாறாம பெரிய கட்டில உதவி செய்து போடணும். ரைட்டா? மத்திய அரசு நம்ம தான் ஜெயிக்க போறோம். மாநிலத்தில் இந்தியா கூட்டணி சார்பாக போட்டியிடுகிற எனக்கு உங்கள் வீட்டு பிள்ளை என நினைத்து உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றியடை செய்ய வேண்டுமா உங்களை அன்போடு வேண்டி கேட்டுக்கிறேன். மாவட்ட கழகத்துடைய செயலாளர் மணிமாறு பேசும்போது சொன்னார், சின்ன கட்டளை வந்து இவ்வளவு தாய்மார்கள் 11:15 ஆகுது, இந்த வெயிலையும் கூடி எங்களை வரவேற்கிறேன் என்றால் உண்மையிலே பாராட்டு விஷயம் என்ற செய்தியை சொன்னார். ஒன்றிய செயலாளர் சொன்னார் ஜெயச்சந்திரன், நீங்க ஒன்றை புரிஞ்சுக்கணும், எதிர்த்து நிற்கிற வேட்பாளர்கள் 4 பேர், நாங்க 4 பேர்ல நான் தான் உள்ளூர்காரன். பக்கத்து ஊரு நாராயணத்தம்பட்டி, சொந்த ஊர்ல வீடை கட்டி விவசாயம் பார்க்குறவே நான் ஒருத்தன் தான். இதை எதிர்த்து நிற்கிறவங்க பூரா மெட்ராஸில் குடும்பத்தை வச்சிருக்காங்க. நீங்க ஓட்டு போட்டாலும் வர மாட்டாங்க. நான் கேட்குறேன், ஒன்னே ஒன்று கேட்குறேன். அந்த அம்மா பாவம் ஆஸ்பத்திரியில் இறக்குறாங்க. அப்போ முதலமைச்சராக இருந்தவர் அண்ணன் பன்னீர்செல்வம். விட்டிருந்தா 4 வருஷம் அதிமுக ஆட்சி முடிச்சிருக்கு, அவரும் 4 வருஷம் முதலமைச்சராக இருந்திருப்பாரு. அவரை கூட்டுக்கு போய் அரட்டி மிரட்டி தினகரனை கூட்டு வந்து முதலமைச்சராக ராஜினாமா கடிதம் வாங்குறாரு. வாங்கினதுதான் வேலை. அவர் தர்மயுத்தம் போயிட்டார். யாரு? அண்ணன் பன்னீர்செல்வம். கட்சி மூணாச்சு. சசிகலாவை முதலமைச்சராக்கணும்னு பார்த்தாங்க, முடியல. ஆனா பிஜேபி சசிகலாவை பெங்களூர் சிறைக்கு தள்ளுச்சு. ரைட்டாப்பா? மோடி தானே தள்ளினது. தினகரன் ரெட்டலை வழக்கில் 600 கோடி கொடுத்தாருன்னு சொல்லி திகார் ஜெயிலில் 2 மாசம் அடைச்சாங்க பிஜேபி. ரைட்டா?
அதெல்லாம் அப்ப எல்லாம் சவுடால் பேசின தினகரன், பிஜேபி ஒரு காலம் ஜெயிக்க முடியாது, ஆச்சா ஓச்சான்னு பேசின தினகரன் இன்னைக்கு போய் பிஜேபி கூட சேர்ந்து இங்க கூட்டணி வந்து வச்சா எப்படி சாத்தியப்படும்? ஏதோ அவர் மேல ஒரு 2 வழக்கு இருக்கு, அந்த வழக்கை காட்டி மிரட்டித்தான் அவரை பிஜேபியில சேர்த்திருக்காங்க. அவர் ஜம்பங்க பலிக்காது. இன்னைக்கு போட்டி திமுகவா அதிமுகவா, அதான் போட்டி. அதுல நம்ம சின்ன கட்டளையில இவ்வளவு தாய்மார்கள் கூடியிருக்கிற பார்க்கும்போது பல லட்ச ஓட்டு வித்தியாசத்துல தங்கத்தை தமிழ்ச்செல்வன் ஜெயிப்புன்ற நம்பிக்கை எனக்கு இப்ப இருக்கு. தமிழ்நாடு முதல்வர் அண்ணன் தளபதி செஞ்ச சாதனை தமிழ்நாடு அசம்பிளியில நம்ம சொன்னது பூரா செஞ்சுட்டோம். இப்ப எம்பி தேர்தலில் ஜெயிச்ச உடனே என்னென்ன செய்ய போறோம்னா, ஒரு சிலிண்டர் வந்து 500 ரூபாய்க்கு கொடுக்க போறோம். 1 லிட்டர் பெட்ரோல் 105 ரூபா விற்கிது, 75 ரூபாய்க்கு கொடுக்க போறோம்.
சொல்லுங்க சார்.
பெரிய சேமிப்பு அது.
சொல்லுப்பா.
இதை காட்டில ஒரு பெரிய திட்டம் மகாலட்சுமி திட்டம் ராகுல் காந்தி அறிவிச்சிருக்காரு.
சேடபட்டி.
என்ன திட்டம்னா, ஒரு குடும்ப தலைவிக்கு
எனக்கு சொல்லு.